Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு மறுபடியும் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தட்டைப்பயிறு வச்சு நல்லா டேஸ்டியாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாக ஒன் பாட் ரைஸாக இந்த தட்டைப்பயிறு சாதத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 3லேருந்து 4 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து செஞ்சாலும் நல்ல டேஸ்டியாக கிடைக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா பொருளும் நல்லா எண்ணெயிலேயே பொரிஞ்சு வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா மிளகாயோட அளவை அதிகம் பண்ணிக்கோங்க. 10 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வர வரைக்கும் 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்காக 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தக்காளியோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா 4லேருந்து 5 தக்காளி பழம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். 1/2 கப் தட்டைப்பயிரை 1 கப் தண்ணி சேர்த்து 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். அதுவும் இது கூடவே சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிரை ஊற வச்சுட்டு சேர்த்தாதான் சாதம் வெந்து வரும்போது தட்டைப்பயிரும் நல்லா வெந்து வரும். இது கூடவே 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் உங்ககிட்ட இல்லைன்னா 1/2 ஸ்பூன் சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்துருந்த மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அரிசியை நல்லா கழுவிட்டு 1 கப் தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு எடுத்திருக்கேன். தண்ணி இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குக்கரோட ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் தட்டைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கமகமன்னு வாசனையோட மணக்க மணக்க தட்டைப்பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த முறையில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.